வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் ஃபலூடா. வாங்கோ, இந்த ஃபலூடா நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போத்தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த ஃபலூடா நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு ஃபலூடா ரெசிபி தான் செய்து காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு ஃபலூடா ரெசிபி போட்டிருக்கிறேன் ஒன் இயருக்கு முன்னுக்கு. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபலூடா ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் டின்பால் ஒன்று எடுத்திருக்கிறேன், சவ்வரிசி எடுத்திருக்கிறேன், கஜுவை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வறுத்த கஜு, இது வந்து பாதாம் பருப்பு, இதுவும் வறுத்த பாதாம் பருப்பை நான் இப்படி இடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பசும் பால் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ரோஸ் சிரப் இருக்குது, இது வந்து சப்தா சீஸ் இருக்குது. மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஜெல்லி பவுடர் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் வந்து ஃபலூடா செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இந்த ஜெல்லிகளை எப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற சப்தா சீஸுக்கு வந்து நான் இளஞ்சுடு தண்ணி விட்டு கொள்ளுறேன். இப்போ டக்குன்னு குயிக்காக ஊறி தந்துடும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் விட வேணும் தண்ணி. இப்போ தண்ணி ரொம்ப விட்டு இருக்கிறேன் பாருங்க. இது ஊதி ஊறி வேற நல்லா நிறைய வந்துடும். இப்போ இது இப்படியே இருக்கட்டக்கும். சப்தா சீஸ் வந்து நீங்கள் சியா சீஸ் வந்து நீங்கள் ஊற விடும்போது சுடு தண்ணி கொஞ்சம் விட்டு ஊற விட்டீங்களான்னு சொன்னால் டக்குன்னு குயிக்காக ஊறிடும். கசகசா வந்து நீங்கள் சும்மா நார்மல் தண்ணியிலேயே ஊற விடலாம். இப்போ இது செப்ரேட்டாக இருக்கட்டக்கம். இப்போ இதில் வந்து நான் நாலு கலர் செய்ய போகிறேன். அதுக்காக நாலு பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த நாலு பாக்ஸுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற ஜெல்லி பவுடரில் முதல்ல போடுவோம். இது வந்து மேங்கோ ஃப்ளேவர் நான் போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு ஃப்ளேவர் இருக்குது. இது வந்து மிக்ஸ் வெஜ் மிக்ஸ் ஃப்ரூட் போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து ப்ளூபெர்ரி, இது வந்து க்ரீன் ஆப்பிள், இது மேங்கோ. இப்போ இந்த நாலு கலர்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சுடு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்.
கணக்கை விட தேவையில்லை சுடுதண்ணி. நீங்கள் வந்து முழு பக்கெட்டும் போடையில, அதனால் கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு கொடுக்க. நீங்கள் முழு பக்கெட்டும் போடுறேன்னு சொன்னால் ஒவ்வொரு கப்பு சுடுதண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து நான் வந்து இப்போ ஒரு அரை கப் அரை பக்கெட்டாக தான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேணும். சீனி இதில் போட்டிருக்கிற இந்த ஜெல்லி மிக்ஸ் வந்து நல்லா கரைய வேணும். இதில் நீங்கள் வந்து இதை சுடு தண்ணி வச்சு அடுப்பில் கொதிக்க வச்சு இதை மிக்ஸ் பண்ணியும் எடுக்கலாம். இது வந்து ஈஸியான ஒரு முறை. ஒரு ஒருக்கா சுடு தண்ணி வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஜெல்லிகளுக்கும் விட்டு மிக்ஸ் பண்ணலாம். இது ஒன்று ஒன்றா காய்ச்சி எடுக்கிறண்டா நேரம் போகும். இது இலகுவாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு ஜெல்லி மிக்ஸ் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேங்கோ ஃப்ளவர் வந்து நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஜெல்லியும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா ஆற வேணும். ஆறுனத்துக்கு அப்புறம் நாங்கள் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு சொன்னால் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுக்கும். அதுக்கப்புறம் மீதி என்ன செய்யலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம் ஃபலூடா செய்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த சவ்வரிசியை வந்து இதில் போட்டு காய்ச்சி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளவு சவ்வரிசி தேவையோ அதுக்கேற்ற அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவு சவ்வரிசி போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து நாங்கள் சவ்வரிசியை போட்டுட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சவ்வரிசி வந்து நல்லா அவிஞ்சு ஒரு கண்ணாடி பருவத்துக்கு வெறும் வரை இதை நாங்கள் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவேன். நான் வந்து சின்ன சவ்வரிசி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னு சொன்னால் நீங்கள் பெரிய சவ்வரிசியும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து சின்னனாக இருந்தால் தான் இந்த பலூடாக்கு போடும்போது ஒரு டேஸ்ட்டை கொடுக்குமன்றதுக்கான நான் சின்ன சவ்வரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சவ்வரிசி வந்து நல்லா அவிஞ்சு பாருங்க, நல்லா கண்ணாடி பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் இறக்கி கூல் வாட்டரில் அலசி எடுக்கணும். இந்த தண்ணியை நீங்கள் வடிதட்டில் வடித்தாதான் இந்த சவ்வரிசியை நீங்கள் எடுக்க முடியும். எடுத்துட்டு நீங்கள் ஒருக்கா கூல் வாட்டரில் கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ கூல் வாட்டரில் கழுவிட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நான் அடுப்பில் சட்டி வச்சு பால் விட்டுருக்கிறேன். நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். இந்த பாலை வந்து நல்லா காய்ச்ச வேணுமென்றில்லை, ஒரு கொதி வேற நாங்கள் இந்த பாலை இறக்கி கொள்ளுவோம். இப்போ ஒரு கொதி வரட்டுக்கும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் வந்து பாருங்க நல்லா கொதித்து பொங்கி கொண்டு வருது. அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு இதை நல்லா கூலாக வேணும். பால் வந்து சூடு கொஞ்சம் இருக்கக்கூடாது, நல்லா கூலாகும் வரையும் வச்சுட்டு தான் ஃபலூடா செய்ய வேணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம், பால் ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம் ஃபலூடா எப்படி செய்கிறேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா ஜெலி எல்லாம் வந்து நல்லா செட் ஆகிட்டுது பாருங்க. இப்போ இதை நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு சின்ன சின்ன பீஸ்களாக நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு எவ்வளோ சின்ன பீஸாக தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பலூடாக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சுக்கேன் பாருங்க. இது வந்து நாலு வித ஜெலி எடுத்து வச்சிருக்கிறேன். மிச்சமெல்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி இருப்பேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எப்படி நாங்கள் இப்போ பலூடா செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் இப்போ வந்து நாங்கள் டின் பால் விட போகிறேன். இதில் வந்து நான் கொஞ்சமும் சுகர் பாவிக்கையில் இதில் வந்து டின் பால் விட்டுக்கொள்ளுறேன். இதில் வந்து நான் ஒரு அருவாசி டின் பால் விட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த பாலோட சேர்ந்து இந்த டின் பாலும் நல்லா கரையட்டுக்கும். இதில் கொஞ்சமும் நீங்கள் சுகர் போட தேவையில்லை. டின் பாலும் ரோஸ் சிரப்பும் விட்டீங்களன்னு சொன்னாலே இதில் சுகர் போட தேவையில்லை. இப்போ டின் பால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் இப்போ வந்து நான் ரோஸ் சிரப் விட போகிறேன். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இங்கே அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இப்படி பலூடாக்கள் செய்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் செய்து வச்சிங்களன்னு சொன்னால் இது பழுதாகாத ஒரு மூணு நாளைக்கு இருக்கும். அப்போ இப்படி செய்து வச்சுட்டு நீங்கள் குடிக்கலாம். கடையில் வேண்ட தேவையில்லை, ஈஸியாகவே வீட்டிலையும் செய்து எல்லோருமே நிறைய குடிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பலூடா வந்து இப்போ ரெடி ஆகிட்டுது பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இதை எப்படி இப்போ நாங்கள் சர்வ் பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் பலூடா சர்வ் பண்ணுறதுக்கு நான் நாலு கப் எடுத்திருக்கிறேன். இப்போ உங்களுக்கு எத்தனை கப் தேவையோ அது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல வந்து நீங்கள் இந்த சவ்வரிசி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சவ்வரிசியை போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ரெண்டு கிலோ சவ்வரிசி போடுறேன். மிச்சம் ரெண்டு கிலோ சவ்வரிசி போடையில இப்போ இதில் போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. ரெண்டு கிலோயும் எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சவ்வரிசி போட்டுக்கொள்ளுங்க.
இப்போ வந்து ஒவ்வொரு கரண்டி வந்து இந்த சியா சீட்ஸ் போட்டுக்கொள்ளுறேன். சியா சீட்ஸ் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்மையானது. நீங்கள் எவ்வளவும் சியா சீட்ஸ் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற எல்லா ஜெல்லியிலையும் ஒவ்வொரு கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லா ஜெல்லிகளெல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் செய்து வச்சிருக்கிற இந்த பலூடாவை இதில் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் பிடிக்குமோ அதை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஒரு இதில் வந்து ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் போட்டுக்கொள்ளுறேன். ஒன்றில் வந்து வனிலாவும் ஸ்ட்ராபெரியும் மிக்ஸ் பண்ணி நான் போட்டுக்கொள்ள போகிறேன். நான் வந்து இப்போ ரெண்டுக்கு தான் ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் போட்டு குடிக்க விருப்பம் இருக்காது. அதால் நான் வந்து இப்போ ரெண்டில் ஐஸ்கிரீம் போட்டு உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பா ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறேன் பாருங்க. அதுக்கு மேலே வந்து நான் எடுத்து வச்சிருந்த கஜுவும் பாதாம் பருப்பும் போட்டிருக்கிறேன். நான் போடும்போது எடுபடையில் வீடியோ. இப்போ பாருங்க, நான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமாகவும் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு ஃபலூடா வந்து ரெடி ஆயிட்டுது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.